தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். Texas Arun, அதுதான் நம்ம யூடியூப் சேனலோட பேர். ஏன்னா அந்த பேரில் தான் நான் உங்களுக்கு அறிமுகமானேன். அதனால் அதையே இந்த சேனலுக்கு பேர் வச்சிடலான்னு முடிவு பண்ணி நம்ம தொடர்ந்து இதில் வந்து தமிழ் தேசிய கருத்துக்களையும் இந்த தமிழ் தேசிய கொள்கையை வந்து கோட்டையேற வைக்கிறதுக்கு உண்டான அனைத்து கருத்துக்களையும் இந்த இடத்துல நம்ம வந்து விவாதிக்க போகிறோம், பரிமாற போகிறோம். அதுக்கப்புறம் அன்றாட நமக்கு நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகள், உலக அரசியல் எல்லாமே இந்த வலைவலியில் நம்ம பேச போகிறோம். அதுக்காக தான் இந்த வலைவலி. நான் உங்கள் ஆதரவுகள்லாம் பார்த்து நெகிழ்ந்து போனேன். எனக்காக கொஞ்சம் உங்கள் கற்பனை குதிரைகளை ஓட விட்டு உங்கள் சிந்தனைகளில் கொஞ்ச நேரம் என்னைய பற்றி யோசிச்சிருக்கீங்களா? அதுவே எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஸோ ஆனால் இன்னைக்கு நம்ம மொதல் காணொலியே நம்ம வந்து நான் என்ன நினச்சேன் மனசில் அப்படின்னா, நான் ஏன் வந்து சீமான் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் அவரை ஆதரிக்க ஆரம்பித்தேன், ஏன் வந்து அவரோட கொள்கை வந்து என்னை ஈர்த்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதை ஒரு முதல் காணொலியாக போடலாம். ஏன் அவர் ஒரு ஆக சிறந்த தலைவராக நான் பார்க்குறேன் இந்த இந்த ஒரு காலகட்டத்தில் அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லலாங்கிறது தான் இந்த இந்த காணொலி. நான் வந்து நாகர்கோயிலில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் பிறந்து வளர்ந்த ஒரு பையன். அங்கே வந்து எப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நம்ம ஊரில் பிறந்து வளர்கிற ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம வந்து ஃபேஸ் ஒரு ஒவ்வொரு ஒரு அனுபவம் இருந்திருக்கும். எனக்கு நேர்ந்த சில அனுபவங்கள் எப்படி இருந்ததுன்னா, சில இடங்கள்ல எனக்கு முக்கியமாக சொல்லணும்னா, எனக்கு முத முதல்ல காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுற நேரத்தில் எனக்கு அந்த நானும் என் நண்பனும் சேர்ந்து தான் அந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணும்போது எனக்கு எனக்கு மட்டும் ரொம்ப தாமதமாயிட்டே இருந்தது, வரவே இல்லை. அவனுக்கு எல்லாமே பட் ப்ராசஸ் ஆகி வந்துட்டே இருந்தது. அப்போது நான் நாகர்கோயில் ஏன் அதை வந்து அந்த உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் அதை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அப்போது நான் என்ன பண்ணுறேன், போய் பார்க்கும்போது எனக்கு police verification pending, police verification பெண்டிங்னு அப்படின்னு ஒரு மூணு மாதமாக அப்படியே இருந்தது. எனக்கு என்னடா நம்ம தான் இங்கே கோட்டார் நாகர்கோயிலில் இருக்கும்போது கோட்டார் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே வந்து வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. எனக்கு இன்னொரு வெரிஃபிகேஷன் வேறு இருந்தது. ஏன்னா நான் பொறியியல் படித்தது வந்து கோவில்பட்டியில் நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜ். ஸோ அங்கே படிக்கும்போது அங்கே ஹாஸ்டலில் நான் வந்து நாலு வருடங்கள் அங்கே அங்கே வசித்ததுனால எனக்கு அங்கே ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து எனக்கு அழைப்பெடுத்தும் பேசலை, எங்கள் ஹாஸ்டலுக்கும் போய் பார்க்கல, ஒன்றுமே பண்ணல. அப்போது வந்து அங்கே அப்படியே அது கிடப்பில் இருந்தது, எனக்கு அது தெரியாது. அப்போது ஒருவேளை அங்கே இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் நான் கிளம்பி போய் பார்க்கும்போது அங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து எனக்கு பார்த்தோன்னா எனக்கு அப்புறம் ஒரு நூறு நூற்றம்பது பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. எனக்கு பின்னாடி இருந்து நான் தான் அந்த ரெஜிஸ்டரை புரட்டி பார்த்தேன். என்னன்னா இப்படி ஒரு அந்த நான் எனக்கு அந்த காசை கொடுத்தது அதெல்லாம் கூட ரெண்டாவது விஷயம். ஒரு முறை ஒரு முறை இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு ஒரு பாஸ்போர்ட்னா ஒரு பையனுக்கு ஒரு பாஸ்போர்ட், அது ஒரு எவ்வளோ முக்கியமான விஷயம். அப்போ அந்த நேரத்தில் அந்த அந்த முறையை ப பின்படுத்தாம அதை பின்பற்றாம அவங்க வந்து என்னைய வந்து அணுகாமலே இருந்திருக்காங்களா, அது எனக்கு மனசுல ஒரு பெரிய கேள்வி எழுப்பிச்சு. ஏன் வந்து ஒரு ஒரு சிஸ்டம் எப்படி ஃபெயில் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னோட மாமாவை கூட்டிட்டு தான் நான் போயிருந்தேன். ஸோ அவர் வந்து என்னை வெளியே அனுப்பிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கவனிச்சார் அவங்கள, காசு தான். அதுக்கப்புறம் என்னன்னா, நான் பொறியியல் முடிச்சுட்டு, நான் பொறியியல் ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எடுக்கக்கூடிய ஒரு பையன், கொஞ்சம் படி கொஞ்சம் நான் படிப்பேன்.
ஸோ எல்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது முதல்ல என்ன, எங்கள் எங்கள் அப்பா வந்து விவசாயம் தான். ஆனால் வந்து அவர் அப்போவே வந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவர். நெல் விவசாயம் தான் பண்ணுறாரு நாகர்கோயிலில் வடசேரியில். அப்போது அவங்க என்ன சொன்னாங்க, மகன் நான் தான் வந்து என்னை மக்கான் தான் கூடுவாங்க, மகன் நான் தான் அந்த வேலையை தவற விட்டுட்டேன், ஈபிக்குள்ளே என்னால் போக முடியல, அப்போவே வந்து இந்த வட்டி கொடுக்குறது அது இதுன்னு வந்து வீட்டில் கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணி அந்த இதை அப்படியே விட்டுட்டேன், நீ எப்படியாவது ஈபிக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அப்போ சரி நான் வந்து தரமணியில் போய் இது பண்ணேன், அப்ரெண்டிஸை பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல பிளேஸ் ஆனது வந்து காக்னிசன்ட் சிடிஎஸ்னு ஒரு கம்பெனி. ஆனால் ச பொறியியலில் நான் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு எனக்கு வந்து அந்த என் லைன்லேயே, அதாவது எலக்ட்ரிக்கல் படித்த வேலையே பார்க்கலாமே, எதுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் போகணும் அப்படிங்க, சாஃப்ட்வேரில் வந்து மதிப்பு இல்லாதனால இல்லை, எனக்கு அதை வந்து நம்ம படித்த தொழிலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசில் எப்பவுமே இருந்துட்டு இருந்தது. அதனால காக்னிசன்ட்ல பிளேஸ் ஆனாலுமே அது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம். அப்போ வந்து மார்க்கெட் ரொம்ப டவுனாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். எங்கேயுமே வந்து வேலைக்கு ஆள் எடுக்கவே இல்லை, வேலை கிடைக்கவே இல்லை, ரொம்ப திண்டாட்டமாக இருந்தது. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஜோனல் கேம்பஸ் மூலமாக திண்டுக்கல் ஒரு காலேஜில் வந்து போய் ஜோனல் கேம்பஸ் அட்டன் பண்ணி சிடிஎஸ்ல பிளேஸ் ஆனேன். அங்கே இருக்கும்போது என் மனசு ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். அந்த இபியை வந்து நான் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இபிக்குள்ளே போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தேன். அப்ரெண்டிஸ் எனக்கு வந்தது. அப்ரெண்டிஸ் வந்து எனக்கு உங்களுக்கு அனுப்புவாங்க, எங்கே எந்த சப்ஸ்டேஷனில் என்ன ஏதுன்னு. மாதம் ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ நான் ஆல்ரெடி பெங்களூரில் வேலைக்கு போயிட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் ஸ்டைப்பண்டு, இந்த வேலையை பார்க்கணும், பன்னெண்டு மாதம் பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து பார்க்கறது கூட நான் ரெடியாக தான் இருந்தேன். ஆனால் வந்து விசாரித்தேன், நமக்கு வந்து வேலை ஒரு வேலையை விட்டுட்டு வரோம், ஒரு நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் பெங்களூரில் வாங்கிட்டு இருக்கோம், அந்த வேலையை விட்டுட்டு வர்றோமே, இந்த பன்னெண்டு மாதம் அப்ரெண்டிஸ் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு உறுதியான வேலை வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும்போது எங்கள் அப்பாட்ட கேட்டேன். விசாரித்து பார்க்க சொல்லும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை மக்களே, உனக்கு நீ என்னதான் அப்ரெண்டிஸ் முடித்தாலும் உனக்கு உள்ள வேலைக்கு போகணுன்னா கண்டிப்பாக கப்பம் கட்டி தான் ஆகணும், குறைஞ்சது வந்து ஒரு அஞ்சு லட்சமாவது ஆகும் ஒரு ஜேஇ போஸ்ட்டுக்கு அப்படின்னாங்க. நான் என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, இது வந்து சீனியாரிட்டி மூலமாக எனக்கு பர்சன்டேஜ் இருக்குது, அப்ளை பண்ணியிருக்கோம், எல்லாமே ஒரு முறைப்படி நடக்குது, எதுக்கு வந்து காசு கேட்கணும்? காசு கொடுக்க முடியாத இடத்துல இல்லை, எப்படியா புரட்டி கொடுத்துருக்கலாம். ஆனால் என் மனசு கேட்கல, ஏன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்கல. அப்போ வேண்டாம், ஏன்னா நான் கொடுத்து போனேன்னா நானும் போய் அங்கே போய் கை நீட்ட வேண்டி வந்துருமோ, அந்த மாதிரி ஒரு கனெக்ஷனுக்கோ இல்லை ஒரு ஆள் ஒரு ஒரு அப்ரூவலுக்கோ நானும் கை நீட்ட வேண்டி வந்துடும், என்னையும் அந்த அந்த நிலைமைக்கு த போகிறதுக்கு என் மனசு விரும்பலை. அப்போது நான் அதையும் கேள்வி எழுப்பி பார்க்குறேன். அப்போ வந்து அதிமுக ஆட்சி, நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தான் மின்துறை அமைச்சர். அப்போது நான் யோசிச்சு பார்க்குறேன், வேண்டான்னு முடிவு பண்ணிவிட்டு பெங்களூர்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினச்சேன், யூஎஸ்க்கு வந்தேன். இப்போ இங்கே இருக்கிறேன்னு வச்சிங்களேன். இதுதான் நடந்தது. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு இடத்துல நான் சந்திச்சு வந்திருக்கேன். இந்த இந்த என்னென்ன, அதாவது இந்த க இந்த அரசாங்கத்தை இன்டர்ஃபேஸ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த இந்த சிக்கல்கள்லாம் சந்திச்சு வந்திருக்கேன். அப்போ என் மனசாட்சி வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, இந்த இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அப்பயே விழுந்துருச்சு. நான் வந்து யூ அமே யூ இந்தியாவில் இருக்கும்போதே எனக்கு வந்து அந்த அ ஈழ பிரச்சனை போர் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த எ- க- கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டாங்களா, அப்ப கூட எனக்கு எதுவுமே தெரியாது. அப்ப கூட நான் வந்து என்னன்னா படம் பார்த்துக்கிட்டு அந்த போர் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து முழு அந்த ஒரு சின்ன வயதுல முழுமையா வ- உள்வாங்க முடியல. ஆனா ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரியும், லீவ் விட்டாங்கன்னு தெரியும். நம்ம லீவ் விட்ட உடனே காலேஜ் லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்க எங்க ஊர் சுத்த போயிட்டோம். அந்த மாதிரி காலகட்டத்துல தான் இயக்குனர் சீமான் அவர்கள், இயக்குனர் சீமான் அவர்கள்னு நியூஸ் பிளாஸ் ஆயிட்டே இருந்துச்சு அமீர் அண்ட் சீமான் அவர்களுக்கு. ஸோ அந்த காலகட்டத்துல தான் ஆஹ், சீமான் அவர்களோட முத அஹ், சீமான் அப்படிங்கிற பேரு காதுல விழுது. அதுக்கப்புறம் நான் வந்து உண்மையை சொல்லணும்னா யூஎஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆஹ் அவரோட பேச்சுக்களை வந்து என்னன்னா தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சது. கேட்க ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மனசுல எழுதுற கேள்வி எல்லாமே இது வரைக்கும் நான் மனசுல என்னென்ன கேள்விகள் எழுதிட்டு இருந்தேனோ, ஏன் இதெல்லாம் இருக்குன்னு, ஏன் மன இப்படியெல்லாம் நடக்குது அரசாங்கத்துல, நம்மளை சுத்தி இப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத நான் கேள்வி எழுப்பி பார்த்தனோ. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லை, நிறைய இருக்கு. நாகர்கோயில்ல வந்து நல்ல மழை பெய்யும், கன்னியாகுமரி மாவட்டம் நல்ல செழிப்பான மாவட்டம். ஆனா வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போதே வந்து உங்களுக்கு ஒரு அஹ், நான் பொ- மிகைப்படுத்தியே சொல்லல, ஒரு வாரத்துக்கு ஒருக்க, அதுவும் சம வந்து ரொம்ப தண்ணி தட்டுப்பாடான காலகட்டத்துல அஹ், பத்து நாளுக்கு ஒருக்கா பன்னெண்டு நாளுக்கு ஒருக்கெல்லாம் தண்ணி வரும். அந்த மாதிரி எல்லாம் காலகட்டம் இருந்திருக்கு. அதே மாதிரி தேர்தல் நடக்கும்போது பின்னாடி பெரிய அஹ், அடுப்பணையெல்லாம் அமைச்சு அங்க வந்து பிரியாணி செஞ்சு எல்லாரும் கொடுத்து கவுன்சிலர் தேர்தலுக்கெல்லாம் காசு கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அப்போ நமக்கு தெரியல இப்படிதான் இருக்கும் போல தேர்தல்லாம் திருவிழா தான் இந்த மாதிரி எல்லாமே பார்த்து வந்தோமா. அப்ப இதெல்லாம் பத்தி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, மேடை இந்த மாதிரி போட்டு மேடை போட்டு அஹ் காட்டமா பேசிக்கிட்டு இருக்காரு. அது வந்து நடந்த பிரச்சனைகளை பாக்குறாரு. அதுக்கப்புறம் நான் அஹ், இலங்கையில் நடந்த கிரைம்ஸ், வார் கிரைம்ஸ் எல்லாம் நான் வந்து யூடியூப்ல பாக்குறேன், பிபிசி சேனல்ல பாக்குறேன். எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மன ஒரு உலக அரசியல் இங்க வந்து பல புத்தகங்களை படிச்சு பல பேரை சந்திச்சு அந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு அரசியலை உள்வாங்கினதுக்கு அப்புறம் என்னால அதுல இருந்து வெளியே வரவே முடியல. இதை மாத்தணுங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருக்கு. ஆனா நம்மளாம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நமக்கு வா தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு ஒரு அநியாயத்தை தட்டி கேட்க போகணும்னா அம்மா கேட்பாங்க, அம்மா சொல்லுவாங்க வீட்டுல இதெல்லாம் பிரச்சனைடா, இதெல்லாம் பண்ணா உனக்கு வாழ்க்கை பாதிக்கும், போலீஸ் கேஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பயந்து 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 ஒரு அஹ், சுயநல வாழ்க்கையிலேயே வாழ்ந்துகிட்டு இருப்போம். அது நம்ம சு- புற- அது நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. அது ஒரு புற சூழல், குடும்ப சூழல், எல்லாருமே அந்த மாதிரி வெளியே வந்து போக முடியாது. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன அவரை வந்து ஒரு பெரிய அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் பாக்குறேன்னா, அவரோட தாய், அவரோட மனைவி, அப்பா எல்லாருமே வந்து அவரை வந்து அந்த ஒரு அஹ், சமூக அக்கறையோட அவர் செயல்படும் போது அந்த இடத்துல அவரை கட்டுப்படுத்தாம அவரை விட்டுட்டாங்கல்ல, அப்பதான் அந்த கோயில் காளை மாதிரி என்னை நேர்ந்து விட்டுட்டாங்கன்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார்ல, அது எவ்வளவு தூரம் அவருக்கு ஒரு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கு. அந்த சுதந்திரத்தை வச்சு அவர் இந்த போராட்டத்தை எவ்வளவு தூரம், அதனாலதான் அவரை வந்து நான் தொடர்ந்து இப்ப ஜெகதீச பாண்டியன் விலகி போனதுக்கு அப்புறமும் நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருக்குமே குடும்ப பாரம் இருக்கும், எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சிக்கல் இருக்கும், ஒரு நெருக்கடி இருக்கும். அப்ப நம்ம இவருக்கு அது கிடையாது. இவர் வந்து அப்படியே இந்த இந்த இனத்துக்குன்னே நேர்ந்து விட்ட மாதிரி ஒருத்தர், ஆஹ் அப்படி ஒரு க- தலைவர் வந்து வந்துட்டாரு அப்படின்னு அவரை பார்க்க தொடர்ச்சியா அவரை நான் கிட்டத்தட்ட அந்த அவரை கைது பண்ண காலத்துல இருந்து அதுக்கப்புறம் அரசியல்ல ஒவ்வொரு தேர்தலில் நிற்கும் போதும் நம்ம வந்து தொடர்ச்சியா கவனிச்சுட்டு வரோம். என்னென்ன பண்றாரு, என்ன எப்ப அந்த தேர்தல் வியூகங்களை என்னென்ன வகுக்கிறாரு, நிறைய பேர்கிட்ட பேசி நான் நேரடியா அவரோட கட்சி ஆஃபீஸ்க்கே கடைசியா போனேன். போற போன தேர்தலுக்கு கிட்ட தான் வந்து அவரோட கட்சி ஆஃபீஸ்க்கே போய் அவரை அண்ணனை பார்க்க முடியல. ஆனா வந்து அன்பு தென்னரசனை பார்த்தேன், அவர்களை பார்த்தேன். அதே மாதிரி வெண்ணிலா தாய்மான் அவர்களை பார்த்தேன், ஆல்டினா அப்படின்னு அவங்கள பார்த்தேன். அதே மாதிரி ராவணன் அவர்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசினேன். அவரோட வாக்கி அவரோட அலுவலகத்திலேயே உட்காந்து பேசினேன். இது எப்படி, இது எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், அது என்ன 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 ஸ்ட்ராட்டஜி, எப்படி போயிட்டு இருக்கீங்க, பிஜேபி கூட எல்லாம் வந்து வலதுசாரி கூட எல்லாம் வந்து நெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அதெல்லாம் வாய்ப்பு இல்லையா, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். எப்படி அதாவது இந்த இலக்கை அடையணும்னா அதுக்கு ஒரு பாதை என்ன இருக்குன்னு நம்ம தெரியும்ல. ஒரு இடத்துல இறங்குற ஒரு அரசியல், இதுதான் அரசியல், இதுதான் சரியான கொள்கைன்னு நம்ம பார்த்து நமக்குள்ள அதை உள்வாங்குறோம். உள்வாங்கும் போது அதோட ப்ராக்டிக்கலா அதுக்கு என்ன வழி, அது வந்து கரெக்டாக தான் அந்த கட்சி போயிட்டு இருக்காங்கிறது தெரியும்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம ஈடுபாடாக செயல்பட முடியும். சும்மா வந்து நம்ம வந்து என்னன்னு தெரியாம அது வரைக்கும் காணொலியில பார்த்துருக்கோம், எல்லாம் பேசியிருக்கோம், எல்லாம் வந்து நம்ம நண்பர்கள் கூட பேசுகிறோம், கருத்துக்களை பகிர்ந்துருக்கோம், எல்லாம் சரி. ஆனால் அண்ணன் என்ன மனநிலையில இருக்காரு அப்படின்னு அவர் பக்கத்துல இருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்டால் தானே தெரியும். அதனால வந்து அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது அப்போ எனக்கு இன்னும் ஒரு ஒரு நம்பிக்கை பிறந்தது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அப்புறம் இங்கே வந்து கணேஷை மீட் பண்ணி அவரை வந்து அந்த ஒன் வாய்ஸ் தமிழில் பேசிட்டு இருப்போம், கருத்துக்கள் நிறைய பகிரும். அப்படிதான் வந்து நம்ம வந்து நிறைய உறவுகள் உலகமெங்கும் கனடா, சுவிட்சர்லாண்டு, அங்கே இங்கேன்னு எல்லாரும் பின்பற்றதெல்லாம் வந்து தெரிய வந்தது. இன்னும் சில சில கசப்பான சம்பவங்கள் நடந்தது நான் இன்னொரு காணொலியில் நான் சொல்கிறேன். அது இங்கே யூஎஸ்ல நடந்தது தான். அண்ணனை பற்றி எதிர்ப்பு எதிர் பரப்புரை பண்ணுறதுக்கு இங்கே ஒருத்தர் வந்தார். அது எந்த அதை பற்றி நம்ம இன்னும் அப்புறம் பேசலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது இந்த இன்னைக்கு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய தீமையான விஷயங்கள், இந்த சிஸ்டம் ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம், அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி நான் வாழ்க்கையில அனுபவிச்ச பிரச்சனைகள், இதெல்லாம் யாரு தந்தான்னு பார்க்கும்போது இருக்கிற கட்சிகள் தான் நமக்கு தந்திருக்காங்க. அவங்க கொள்கை பேசி வந்தாலுமே, கொள்கை பேசி கோட்பாடோட இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை பேசி கோட்பாடோட வந்தாலுமே, காலம் போக போக அவங்க வந்து அந்த ஊழலையும் லஞ்சத்தையும் பரப்பி அது ஒரு மிகவும் ஒரு கொடிய நோயா பரவி அது வந்து வெளிப்படையான அநீதியில கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசா மாறிடுச்சு. அப்ப இதை இதை தூக்கி எறியணும் அப்படின்னா ஒரு மக்களுக்கு மக்கள் பக்கத்துல இருந்து அரசியல் பண்றதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவன் தேவை, ஒரு கட்சி தேவை. அந்த தலைவன் வந்து சுதந்திரமா செயல்படணும். அதுதான் நான் சொன்னேன், அவங்க மனைவி, அவங்க அம்மா அப்பா, தாய் தந்தையர் எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு சுதந்திரத்தை அவருக்கு கொடுத்துட்டாங்க. அதுதான் அவருக்கு மிகப்பெரிய சொத்தே. அதனாலதான் அவர் அது அந்த ஒரு காரணத்தினாலதான், அந்த சுதந்திரம் முழுமையா அவருக்கு இருக்கிறதுனாலதான் அவரை வந்து பேணி பாதுகாக்கணும். இந்த வந்து முன்னெடுத்துட்டு போறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும் நான் நம்பின காரணமே வந்து அந்த சுதந்திரம் அவர்கிட்ட இருக்கிறதுனாலதான். அதுக்கு அவரோட குடும்பத்தினருக்கு வந்து நம்ம வந்து பெரிய ஒரு வா இதை சொல்லிக்கணும், நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா இந்த இனத்துக்கு போராடறதுக்கு ஒரு ஒருத்தர் உங்க வீட்டுல இருந்து கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு பெரிய பாராட்டுகளும், அவங்க துணை நிற்கணும், அவங்க சந்ததியினருக்கும் துணை நிற்கணும், அவங்க குடும்பத்தினருக்கும் துணை நிற்கணும். இது வந்து ஒவ்வொரு தமிழ் மகனோட கடமை. அப்போ அதை வந்து இந்த மாதிரி வளர்த்து எடுத்து வந்துட்டு இருக்கும்போது அந்த நான் வளர்ச்சியை பார்க்குறேன். வளர்ச்சியை பார்க்கும்போது அவர் சமரசம் இல்லாம ஒவ்வொரு கட்டத்துலையும் நின்றுட்டு வராரு இல்லையா, அந்த அவர் அவர் சொன்ன விஷயத்த வந்து சமரசம் இல்லாம எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து நிற்கும் போது எனக்கு என்னன்னா, அப்போ அப்போ என்னன்னா ஒண்ணு புள்ளி ஒண்ணு முடிஞ்சிட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நின்று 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 ஒவ்வொருத்தரா சேர்த்து சேர்த்து குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து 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 எவ்வளவு அடக்குமுறை, எவ்வளவு அடக்குமுறை கூட இல்லை, அது வந்து ஒரு சூது, மொத்தமா சூது போடுவாங்க ஒவ்வொரு தேர்தலையும். புதுசா ஒரு ஆளை இறக்கி விடுவாங்க, அதே அதே வேட்பாளர் பேர்லயே இன்னொருத்தர் இறக்குவாங்க, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துவாங்க, காசு பணம், இந்த மாதிரி பெரிய ஒரு எலெக்ஷன் மிஷினரியை எதிர்கொள்றதுக்கே அவ்வளவு பணம் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, நம்மள மாதிரி சாதாரண ஒரு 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 மகன் வந்து ஒரு ஒரு நல்ல சிந்தனையோட வெளியே வந்து அரசியல் பண்ணணும்டா, இதெல்லாம் மாத்தணும்டான்னு வந்து நின்னா கூட இங்க வாய்ப்பே இல்லை. இவ வாய்ப்பு இல்லைன்னா வாய்ப்பு இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா, இவங்களை இவ்வளவு பெரிய பூதங்களா வளர்ந்து நிக்கிறாங்க, அவங்கள வந்து காசு இல்லாம இறங்கி அடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அதை சாதிச்சு காட்டுற ஒரு மனுஷன், நீங்க காசு இல்லாம இறங்கி நிக்கலாம், தேர்தலில் நிக்கலாம், நின்று வந்து காமிக்க முடியும் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு மனதைரியமும் ஒரு திறமையும் வேணும். அதுன்னு சொல்லுவாங்க, திரள்நிதி பிச்சை எடுத்து பண்ற அவரே சொல்வார் மேடையில், நான் பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துறேன், அந்த க மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி தான் கட்சி நடத்துறேன், அதுதான் வந்து உண்மையான ஒரு அவங்களுக்காக செயல் வந்து வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும். அவன் அவனுக்கு ஏதாவது மாறணும்னு நினைச்சான்னா அவன் தான் அதுக்கு உண்டான மக்கள் தான் அதுக்கு உண்டான நன்கொடையும் கொடுக்கணும், சிந்தனையையும் அவன் வந்து நான் ஒண்ணு சேரணும், செயல்பாடுகளையும் அவன் தான் செய்யணும். ஸோ அவர் அதை தான் நம்புறாரு, முழுமையா மக்களை நம்புறாரு. முழுமையா மக்களை நம்பி நிற்கக்கூடிய ஒரு தலைவனா தான் நான் வந்து சீமான் அவர்களை பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயத்துல அவரோட ஐடென்டிஃபை பண்ணி எனக்குள்ள இருந்த அரசியலை ஒருத்தர் வந்து வெளியே பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு இல்லாத சுதந்திரம் அவர்கிட்ட இருக்கு. அப்ப இந்த அரசியலை வந்து இதை மாத்துறதுக்கு நான் ஏன் நான் மாத்தணும்னு நினைச்ச விஷயங்கள்லாம் இவரும் மாத்தணும்னு சொல்றாரு. ஆஹ் அதை மாத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையில நான் இல்லை, நான் அவர் இருக்காரு. அப்ப அவருக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுதான் இந்த ஆஹ் இதுல இந்த இந்த திசையில பயணிக்க ஆரம்பிச்சது. இந்த இந்த இதை இந்த குறிக்கோள் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சு. இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் எடுக்கக்கூடிய வியூகங்கள், நிறைய விஷயங்கள், அதாவது மெயின் ஃபேக்டரான பொருளாதாரம் இல்லாம என்னென்ன நம்ம பண்ண முடியுமோ அவ்வளத்தையும் அவர் முயற்சி பண்றாரு. இதுக்கு நம்ம அவருக்கு தடைக்கல்லா இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து வந்து ஒரு படிக்கல்லா இருந்து பின்னாடி இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுமே தவிர, ஆஹ் இப்போ போறாங்க இல்லையா வெளியே போறது மாதிரி இந்த தடைக்கல்லா இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம அதை நீங்க எனக்கு இன்னொரு விஷயம், அந்த கட்சியை நண்பர்கள்ட்ட தோழர்கள்ட்ட இன்னொரு விஷயம் பகிர்ந்துக்கிறது என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்துல வந்து நான் இந்த நாம் தமிழர் கட்சி மேல அவங்க இருக்கிறதுல பெரிய ஒரு விமர்சனம் என்னன்னா, எல்லாரும் கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறாங்க, ரொம்ப கொடூரமா பேசுறாங்க ஆன்லைன்ல. அது அந்த அந்த இளமையான வேகம் இருக்குல்ல, எனக்கே தெரியும், நான் கோயில்பட்டில தான் படிச்சிருக்கேன். அங்க பார்க்கும்போது தூத்துக்குடி ஆஹ் கயத்தாறு, எனக்கு கூட ஒரு பையன் படிப்பான் சொர்ணமுத்து அப்படின்னு சொல்லிட்டு கயத் ஆஹ் கயத்தாறுல இருந்து வருவான், கங்கை கொண்டான ஊரு.
எனக்கு சீமான் அவர்களை பார்க்கும்போதெல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு அந் அவன் சொல்லமுத்து ஞாபகம் தான் வரும். ஏன்னா இந்த ராமநாதபுரத்து காட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார்ல, அந்த ஊர் ஊர் ஊர்ல இருந்து வர்ற பசங்களுக்கு உண்டான அந்த ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு உருத்து இருக்கும். அந்த கிராமத்து உருத்துன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, உருத்து தான் சரியான வார்த்தைன்னு நினைக்கிறேன். அந்த உருத்து இருக்கும் அவனுக்கெல்லாம் அது இருக்கும். நல்லா பாடுவான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுவான். ஆனா எனக்கு என்னன்னா அவன் வந்து தடுமாறுறது எதுலன்னா அந்த ஆங்கில ஆங்கில வழியில பொறியியல் படிக்கிறதுக்கு அவ்வளோ தடுமாறுவாங்க நிறைய பசங்க தூத்துக்குடியில இருந்து கோயில்பட்டியில இருந்து. நான் என்ன பண்ணுவேன்னா அப்போ ஹாஸ்டல்ல இருந்தேன். ஹாஸ்டல்ல இருக்கும்போது நான் உங்களுக்கு படிச்சு கதை சொல்லுவேன். நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச பையன். அதனால அந்த எனக்கு அதை ஓரளவு கிராஸ் பண்ணிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியுங்கிறதுனால நான் அவங்களுக்கு உட்காந்து கதை சொல்லுவேன். எனக்கு அப்பவும் தோணும், ஏதோ நான் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சதுனால அது எங்க அப்பா அம்மா சேர்த்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சு அதை சொல்லிக் கொடுக்கும்போது நான் ஏதோ மேதாவி மாதிரிலாம் எனக்கு தோணல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை இதை நம்ம இப்படி படிச்சு கதை சொல்லும்போது இவ்வளோ அழகா புரியுதே, அப்படியே படிச்சா வந்து எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். இந்த ஃபாரின் ஆத்தர் புக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் வெறும் பக்ஷி வச்சு படிச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதெல்லாம் மாத்து மாற்ற முடியாதா, இதை மாத்தினா அவன்லாம் அவன்லாம் பெரிய ஆளா வர வேண்டியவன். அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பசங்க இந்த மாதிரி ஆங்கிலத்துல பொறியியல் படிச்சு அதுல வந்து மார்க் எடுக்க முடியாம இந்த சிஸ்டத்தை தட்டு தடுமாறி வெளியே வந்து சோறு உடஞ்சு அரியர் வச்சு அப்படியே அவங்க வாழ்க்கை நிறைய வீணா போகுது. அப்ப நான் யோசிச்சு பார்ப்பேன், இந்த பாலிடெக்னிக் படிச்சு பர வர பசங்களுக்குலாம் அவ்வளோ ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கே, அப்ப இன்ஜினியரிங் அப்படியே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஆங்கிலம் ஒரு பாடமாவே வச்சு அதையும் நல்லா மேம்படுத்த முடியும், அது த- கண்டிப்பா செய்ய முடியும். ஏன்னா மற்ற நாடுகளும் அப்படிதான், சைனாவும் அப்படிதான் பண்ணுது, ஜெர்மனிலும் அப்படிதான் பண்ணுது. அந்த தொடர்பு மொழியை எப்படியாவது வளர்த்து எடுத்துடலாம். நம்ம ஐடி ஐடின்ல இருக்கிறதுனால தான் அது ஒரு பூம், அது ஒரு நேரத்துல நடந்தது. இனிமே வந்து நம்ம வந்து ஏஐ எல்லாம் வந்துருச்சு, இனிமே ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எழுதுறது அதுவே எழுதிக்கும். ஸோ இனிமேலாவது நம்ம இந்த இன்ஜினியரிங்கு, மருத்துவம், விவசாயம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம வரலாறை படிக்கிறதெல்லாம் தமிழ் வழியில படிச்சா வந்து உண்மையிலே அது ரொம்ப எனக்கு என்ன சொல்றது, மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். அதை சாதிச்சு காட்டணும்னு எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நான் அதெல்லாம் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி அந்த பசங்க அதுல தடுமாறுறது, ஏன்னா தாய்மொழியில தாய்மொழியில தான் படிக்க படிக்க முடியலையே அப்படிங்க, அதனாலேயே வாழ்க்கை நாசமா போகுதேன்னு தடுமாறுறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம், நீங்க சிந்திச்சு பாருங்க. ஸோ அதெல்லாம் மாத்தணும் எனக்கு, இதெல்லாம் மாத்தணும் பேசணும்னு ஒரு தலைவர் வந்து முன்னாடி இன்னொரு இன்னொரு நுட்பமான விஷயம் உங்கள்ட்ட சொல்லணும். என் பேர் வந்து அருண் நாகர். ஆஹ் நாகருங்கிறத வந்து எனக்கு நாகர்கோயில்ல பிறந்ததுனால ஒருவேளை நாகர்னு எங்க அப்பா வச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அப்பாட்ட கேட்டேன், அப்பாட்ட வந்து அப்பப்போ கேட்பேன். ஏன்னா வந்து என் தங்கச்சி பேரும் நாகர்னு முடியறதுனால எல்லாரும் எங்களை ஈஸியாக அண்ணன் தங்கச்சி நாகர் அப்படின்ற ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அப்ப நாகர் நாகர்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஓஹோ, நாகராஜ கோயில் நாகர்கோயிலுங்கிறதெல்லாம் அப்படி இருக்கும் போல இருக்குன்னு நான் விட்டுட்டேன். ஒரு நாள் அண்ணன் தான் சொன்னாரு மேடையில, ஆஹ் ஆஹ் இந்திய நிலப்பரப்பு பூ பூராவுமே பிற பரவி வாழ்ந்த தமிழினம் தான் நாகர்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து பாருங்க ஒரு நிமிர்வு. அதெல்லாம் அதுதான் அந்த நான் இதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மரபணு மரபணு வந்து ஒரு புத்துணர்ச்சி அடையும் சொல்லுவாங்க, உள்ள இருக்கிற ஒரு ஒரு துடிப்பு, ஒரு நிமிர்வு வந்தது அன்னைக்கு.
சரிடா, நான் அந்த ஆதி ஆதி தமிழன் நாகர் தான் இந்தியா முல்லா ஃபுல்லா பரவி வாழ்ந்துருக்காங்கிறத அதை நம்ம பேர்ல தாங்கியிருக்கோம்டாங்கிற ஒரு நிமிர்வு அப்படிதான் வந்தது. அதெல்லாம் ஒரு உண்மையான ரொம்ப ஒரு சிலிர்த்த ஒரு தருணம் அந்த தருணம்லாம். இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த நம்ம காலகட்டத்தில் சம காலகட்டத்தில் சீமான் அவர்கள் மாதிரி சிறந்த ஒரு தலைவனை நான் வேற தலைவனை பார்க்கல, வேற எந்த கட்சியிலையும் நான் பார்க்கல. சமீபத்தில் வந்த விஜயை கூட எனக்கு அவ்வளோவா எனக்கு தெரியல. ஸோ இவர் கரங்களை இருக பற்றி இந்த கொள்கையை கொள்கையை நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற அரசியலை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், சேர்த்து இந்த நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் மாற்றணும். ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஆயிடுச்சு. நீங்கள் இந்த சென்னையில் கூட நீங்கள் மவுண்ட் ரோட்லேருந்து சைடில் போனீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்கும். நீங்கள் மழை ஒரு மழை பெ ஒரு ஒன் ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக உருவாக்காமல் இருக்காங்களேன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு ஏக்கம் என் மனசுக்குள்ளே இருக்குது. அது அந்த ஒழுக்கு ஒன்றுக்காவது நம்ம வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு அமைதி நிலவக்கூடிய பூமியா, ஒரு நல்ல ஒரு முன்னேறின வாழ்க்கையை எல்லாரும் வாழணும். நீங்க நம்ம தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு நம்ம வந்து ஆரம்பத்துல இன்னைக்கு ஏன் சீமான் அவர்கள் ஆதரிக்கிறேன், ஏன் சீமான் அவர்கள் வந்து ஒரு சிறந்த தலைவன் நான் கருதுகிறேன், அதை தான் இன்னைக்கு நம்ம சொல்லணும் பேசணும்னு நினைச்சேன். நம்ம தொடர்ந்து அரசியலை பத்தி பேசுவோம். இனிமேல் இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பொருளாதாரம், தேர்தல் முறைகள், நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு விஷயங்கள் நீங்க கருத்தை பதிவிடுங்க. நீங்க நீங்க என்னென்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு மற்றவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, நாம் தமிழர் கட்சியை வந்து எடுத்துட்டு போகும்போது நம்ம இன்னொருத்தர்ட்ட பேசும்போது உங்களுக்கு எதிர்கேள்விகள்லாம் வரும் இல்லையா, அதை கூட நீங்க இங்க பதிவிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணி அதை பரிமாறுவோம். முதல்ல சிந்தனைகளை ஒன்றிணைப்போம், சரியா? இலக்கை நோக்கி பயணிப்போம். ஆஹ் இதுதான் இன்னைக்கு முதல் காணொலியில வந்து சீமான் அவர்கள் ஏன் ஏன் நான் ஆதரிக்கிறேன், எதனால எனக்கு அவரை பிடிக்கும், எதனால உங்களுக்கும் பிடிக்கும், நீங்க வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.